ஓம் முருகா சரவணபவ. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா விஸ்வரூப தரிசனத்தை பற்றி பார்க்க. விஸ்வரூப தரிசனம் விஸ்வரூப வெற்றியை கொடுக்கக்கூடிய தரிசனம் தான் விஸ்வரூப தரிசனம்.
காலை
தனக்கு முன் இருக்கக்கூடிய திரையை விளக்கப்பட்டவோட யாரெல்லாம் நமக்கு முன்னாடி இருக்காங்கன்னு பார்க்கக்கூடிய, யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு இறைவனே பார்ப்பதாக, இறைவனோட அருள் பார்வை நம்ம மேல நேரடியாக விழறதாக ஐதீகம் சொல்லுது. அதனால நமக்கு இந்த விஸ்வரூப தரிசனம் கூடுதல் விசேஷமாக முதல் நாள் இரவு இறைவனுக்கு அபிஷேகம் அலங்காரம் எல்லாமே பண்ணி நமக்கு ஆரத்தி முடிச்சு அதே கோலத்தோட நமக்கு நட சாத்திடுவாங்க.
கூறப்படுது.
அப்போது தேவதைகள்லாம் வந்து நைட்டில் இறைவனை பூஜிக்கிறதாக ஐதீகம் சொல்லப்படுது. அந்த பூஜித்த கோலத்தோடையே மறுநாள் காலையில் நமக்கு இறைவன் காட்சி அளிக்கிறதுனால அந்த தரிசனத்துக்கு நமக்கு கூடுதல் பலன் வேண்டுதல், நம்ம எண்ணிய செயல்கள் அனைத்துமே விரைவில் நடக்கிறதா.
வேண்டிய கிடைக்கிறதா
ஒரு நாள் விஸ்வரூப வேலையில பக்தர்கள் நின்றுட்டு இருக்கும்போது ஒரு 10 பேரு கண்ணு பார்வை தரிசனம் பார்க்கறதுக்காக நின்றுட்டு இருந்திருக்காங்க.
நம் தரிசனம்
அப்போ இன்னொரு பக்தர் ஒருத்தர் பார்த்துட்டு, என்ன 10 பேர் கண் பார்வையற்றவர் இருக்காங்களே, அவங்க எப்படி விஸ்வரூப தரிசனம் பார்க்கறதுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு வியந்து போயிருக்காரு.
என்ன
அதற்கப்புறம் அவர்கள் சென்றதுக்கு அப்புறம் அர்ச்சகர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க, விஸ்வரூப தரிசனம் பார்க்கறதுக்காக எங்களால் இறைவனை பார்க்க முடியும், பார்வையற்றவர்களால் எப்படி பார்க்க முடியும் என்று கேட்டிருக்காங்களேன்னு கேட்டிருக்காங்க.
இவ்வளவு சிரமப்பட்டு அவங்க வந்திருக்காங்க.
நீங்க நினைப்பது தவறு, பகவானை நம்மளை விட அவங்களால தான் அதிகம் உணர முடியும். இந்த தரிசனம் அவங்களால பார்க்க முடியும்னாலும் ஆனா இறைவன் நம்மளை பார்க்கட்டுமே அப்படின்றதுக்காக தரிசனத்திற்காக அவங்க வந்திருக்காங்க. அப்போ இதுல இருந்தே நமக்கு என்ன தெரியுது, இந்த தரிசனத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குன்னு கண்டவங்களுக்கு, நம்ம பார்க்குறவங்களுக்கு வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்கி நமக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும்ன்றது நமக்கு அதுதான் உணர்த்துது.
விஸ்வரூப தரிசனம் புராணங்களும்
இந்த தரிசனம் பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற பெரிய கோவில் எல்லாத்துலேயுமே நடக்கும். நமக்கு திருச்செந்தூர்ல நடக்கக்கூடிய விஸ்வரூப தரிசனம் அவ்வளோ விமர்சனையா இருக்கணும். நம்ம பார்க்குறவங்க என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அப்படியே நடக்கும். ஒரு முறை போய் நீங்கள் அந்த தரிசனம் பார்த்து பாருங்க, உங்களுக்கு அப்பதான் அதனுடைய மகிமை என்னன்னு தெரியும். அதே மாதிரி ஸ்ரீரங்கத்தில் நமக்கு சகலமும் கிடைக்கும்.
திருச்செந்தூர்ல பார்க்கும்போது
அதே மாதிரி நம்ம திருச்செந்தூர்ல போய் நம்ம விஸ்வரூப தரிசனம் பார்க்கும்போது நீங்கள் என்ன வேண்டியிருக்கீங்களோ அது அத்தனையுமே நடக்கும்.
கண்டிப்பா
வாழ்க்கையில ஒரு முறையாவது விஸ்வரூப தரிசனம் திருச்செந்தூர்ல பாருங்க, நமக்கு அனைத்துமே முருகப்பெருமாள் கொடுப்பார். அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துல போய் நம்ம விஸ்வரூப தரிசனம் பார்க்கும்போது நமக்கு அனைத்து பிரச்சனை அனைத்துமே நீங்கும், செல்வம் பெரும் செல்வம் நமக்கு சேரும், சேர்றதுக்கான வாய்ப்புகள் பெருமாள் நமக்கு அமைச்சு கொடுப்பார்.
ரீதியான
அதை விட இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, திருமண தடை நீங்கக்கூடிய இடம் நமக்கு விஸ்வரூப தரிசனம். ஸ்ரீரங்கத்துல திருமண தடையும் நமக்கு நீங்கும்.
எப்பேற்பட்ட திருமண தடையோடு
ஏன்னா நமக்கு ஸ்ரீரங்கம் கோவிலே வந்து சுக்கிரனுக்கான ஒரு பரிகார ஸ்தலம் தான். அதனால ஒவ்வொருத்தரும் முடிஞ்ச வரைக்கும் போய் பாருங்க. சென்னையில பார்த்தசாரதி கோவிலையும் விஸ்வரூப தரிசனம் ரொம்ப விமர்சனையா இருக்கும்.
டெய்லியுமே இருக்கும்.
ரொம்ப ஸ்பெஷலான டேஸ்லேயும் கிடைக்கும். முடிஞ்சவங்க வாய்ப்பு இருக்கிறவங்க சனிக்கிழமையில பாருங்க, புதன்கிழமையில பார்க்கலாம், ஏகாதசி திதியில பார்க்கலாம், துவாதசி திதியில பார்க்கலாம்.
வெள்ளிக்கிழமை
இந்த திதிகளை நீங்க பார்க்கும்போது சாதாரணமாக கிடைக்கக்கூடிய விஸ்வரூப தரிசனத்தை விட இது அதீத பலன் கிடைக்கும்.
நமக்கு
நான் வேற நட்சத்திரமான திருவோணம் நட்சத்திரத்துலையும் நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம்.
நம்மளோட
அதே மாதிரி தாயாரோட நட்சத்திரமான ஆண்டாள் நாச்சியாரோடைய நட்சத்திரமான பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துலையுமே கூட நம்ம தரிசனம் பண்ணலாம். பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வேற ஒரு பதிவில்.